புதிய மாதம் இன்று ஆரம்பித்திருக்கிறது, செப்டம்பர் மாதம். இந்த மாதத்தின் முதல் நாளிலேயே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் யாழ்ப்பாண விஜயம் பல பேரால் நோக்கப்படுகின்ற ஒன்றாக அமைந்திருக்கிறது. மயிலிட்டி துறைமுகம், அதுக்கு பிறகு யாழ்ப்பாண பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களம், யாழ்ப்பாணத்தில் எதிர்காலத்தில் உருவாக்கப்பட இருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு என்று மூன்று முக்கியமான நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்ளப் போகிறார். அவரது விஜயம் செம்மணி மனித புதைகுழி நோக்கி இருக்குமா என்ற கேள்விதான் இப்பொழுது முக்கியமான கேள்வி. இது பற்றி நேற்றைய நாளில் சொல்லப்பட்ட விடயம், இதுவரைக்கும் நீதிமன்றத்துக்கு அப்படியான தகவல் ஒன்று முன்வைக்கப்படவில்லை. எனவே நகர்வு பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டால் அதற்கேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை ஒளிப்பதிவு செய்யும் நேரம் வரை அப்படியான தகவல் எதுவும் இல்லை. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் யாழ்ப்பாண விஜயத்தில் இன்றைய நாளில் இதுவரை இடம்பெற்ற இரண்டு முக்கியமான சம்பவங்கள் குறித்த செய்திகள் கிடைத்திருக்கின்றன. ஒன்று, மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் விரிவாக்கல் நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விரிவான நீதியான விசாரணைகள் இடம்பெறும் என்று உறுதி வழங்கியிருக்கின்றார். அதற்கு முதல் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்த செய்தி நிச்சயமாக வருத்தப்படக்கூடிய ஒன்றும் கண்டிக்கப்படக்கூடிய ஒன்றும். அதாவது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு வருகை தர இருந்த நிலையில் அந்த பகுதியிலே தங்களுடைய காணிகள் இன்னும் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளுக்காக தொடர்ச்சியாக போராடி வருகின்ற பொதுமக்கள் ஜனாதிபதியின் வருகை எதிர்பார்த்து அந்த இடத்திலே போராட்டம் ஒன்றை, தங்களுடைய ஆர்ப்பாட்டம் கவனஈர்ப்பு ஒன்றை நடத்துவதற்காக காத்திருந்திருக்கின்றார்கள். அவர்களை போலீசார் விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அந்த பகுதியிலே திரண்டிருந்த பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள், அதுபோல காணி உரிமையாளர்கள் என்று அனைவருமே இவ்வாறு விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள். இது பற்றிய தகவல் ஜனாதிபதிக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து ஜனாதிபதி தன்னுடைய கட்சியினர் மூலமாக உடனடி நடவடிக்கை ஒன்றை எடுத்திருப்பதாக தெரிகிறது. இதுவரை இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இன்று மாலை நடக்கவிருக்கின்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியிலே இன்றைய நாளில் கூடியிருந்த அந்த பொதுமக்கள், குறிப்பாக முதியவர்கள், அந்த காணி உரிமையாளர்கள் ஆகியோர், அதுபோல இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட அதிகாரி ஆகியோர் ஜனாதிபதியினால் அழைக்கப்பட்டு நடந்த தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கப்படும் என்று கட்சி உயர்மட்டம் தெரிவித்திருப்பதாக யாழ்ப்பாண செய்திகள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு நடந்தால் அது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒன்று. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பாராட்டப்படக்கூடிய மிக முக்கியமான விடயம் ஒரு உண்மையான முன்மாதிரியான நடவடிக்கையாக இந்த ஜனாதிபதிக்கும் இந்த தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் எதற்காக வாக்களித்தார்களோ அப்படியான விடயங்கள் ஒன்று நடந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இன்று ஜனாதிபதியினால் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. அந்த திறந்து வைத்த அங்குரார்ப்பண கல்வெட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விடயம் நிச்சயமாக பாராட்டப்படக்கூடிய ஒன்று, பல பேரின் கவனத்தை ஈர்ப்பதாக அமைந்திருக்கிறது. இப்படியான விடயங்கள் உண்மையான முன்மாதிரியானவை, அதற்கான பாராட்டுகள். இதிலே இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் பொதுமக்களது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அன்று மாண்புமிகு சனாதிபதி அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது என்று குறிப்பிடப்படுகிறது. பொதுமக்களது நிதி பயன்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுவதும் ஜனாதிபதி என்று குறிப்பிடப்பட்டதை தவிர அவருடைய பெயரை குறிப்பிடாததும் மிகச் சிறப்பான முன்மாதிரியான நடவடிக்கை.
அந்த நாட்டை அப்போது ஆளுகின்ற ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்படுகிறது. மற்றபடி ஜனாதிபதியின் பெயர் இங்கே தேவையில்லை. அதுபோல இது அரசாங்கத்தின் நிதி அல்ல, பொதுமக்களால் செலுத்தப்பட்ட வரிப்பணத்தின் மூலமாக கட்டி எழுப்பப்பட்டது என்ற விடயம். இந்த இரண்டு விடயங்களும் நிச்சயமாக பாராட்டப்படக்கூடியவை. ஜனாதிபதி அத்தோடு இந்த விடயத்தை தன்னை முன்மாதிரியாக கொண்டு தன்னுடைய கட்சியினரையும் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கான பணிப்புரையை கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் பஸ்ஸுக்கு மட்டுமல்ல, பைப் திறப்பதற்கும் ரிபன் வெட்டி விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையும் ஜனாதிபதி கவனிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இதுவேளை இன்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் செயலாளராக போதிருந்த சமன் ஏக்கநாயக்கவை அழைத்து இந்த விசாரணை பதிவு செய்ய போகிறது என்று. ஆனால் வாக்குமூலம் வழங்க அவர் இன்றைய நாளில் வரத்தேவையில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் இதே போல குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாக வேண்டி வரும் அவர் மீதான வழக்கு விசாரணைகளை பற்றிய வாக்குமூலம் பதிவதற்கு என்று சொல்லப்பட்டிருந்தாலும் எப்போது அவர் அழைக்கப்படுவார் என்று செய்திகள் பெரிய அளவில் வெளியாகி இருக்கவில்லை. ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இன்று கிடைத்திருக்கின்ற செய்தி, கோட்டாபய ராஜபக்ச இப்பொழுது வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர் நாடு திரும்பிய பிறகு உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாக வேண்டியிருக்கும், அதற்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே கோட்டாபய ராஜபக்ச நாடு திரும்பிய பிறகுதான் அதற்கான திகதி வெளியாகும் என்பது இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற செய்தி. Ranil Wickremesinghe பற்றி ஒரு முக்கியமான செய்தி தொகுப்பு ஒன்றை நேற்றைய நாளில் ஒளிப்பதிவு செய்து வைத்திருந்தாலும் அதை செய்திகளில் சேர்க்க முடியாமல் போயிருந்தது. அது மிக முக்கியமான ஒன்று. இந்த கால செய்தி பதிவுகள், அதுபோல எதிர்வு கூறல்கள் போன்ற பல்வேறு விடயங்களோடும் இப்போது பரவி வருகின்ற பல்வேறு அரசியல் வதந்திகள், கதைகள் ஆகியவற்றோடும் சம்பந்தப்பட்டது. எனவே அதை பற்றிய விளக்கம் ஒன்றை தர வேண்டியிருக்கிறது. நேற்றைய விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முன்னோட்டமாக தெரிவித்த ஒரு சில விடயங்கள் இவை. இவற்றை கொஞ்சம் அவதானியுங்கள். Ranil Wickremesinghe இப்பொழுது பிணையிலே விடுதலையாகி வெளியே வந்தாலும் வந்தார். அவரை பற்றிய செய்திகள் பலவும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நேற்று ஒரு செய்தி ஒன்று, அதை நான் முழுமைப்படுத்தி உங்களுக்கு சொல்லவில்லை. எனவே இன்றைய நாளில் அதை பற்றிய சில விளக்கங்களை தர வேண்டியிருக்கிறது. Ranil Wickremesinghe மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் வருவார் என்று சொல்லி ஒரு செய்தி, அவர் ஜனாதிபதியாக போகிறார் என்று இன்னும் ஒரு செய்தி. இந்த இரண்டு செய்திகளிலும் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, என்னென்ன விளக்கம் என்று சொல்லி சில விடயங்களை பார்க்கலாம். அதே வேளையிலே ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவது குறித்த பல்வேறு பேச்சுக்கள் இப்பொழுது அரசியல் வட்டாரங்களில் உலவி வருகின்றன. அவை பற்றியும் ஒரு சில விளக்கங்களை தர வேண்டியிருக்கிறது. விரிவான விடயங்கள் இந்த செய்திகளின் பிற்பகுதியிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்ற சீட் பெல்ட் ஆசனப்பட்டி நடைமுறை பற்றிய விரிவான விடயங்கள் இந்த செய்தியிலே இருக்கின்றன. நேற்றைய நாளில் எரிபொருள் விலை குறைப்புகள், எரிபொருள் விலை சீராக்கத்தின் அடிப்படையில் மூன்று முக்கியமான எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டன. ஆனால் இதன் அடிப்படையில் பஸ் கட்டணங்களில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படாது, அது பற்றிய சீராக்கங்கள் எதுவும் இடம்பெறாது என்று இன்றைய நாளில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. இன்றைய நாளில் சர்வதேச ரீதியில் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய ஒரு விடயம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிராந்தியங்களில் இடம்பெற்ற மிக பெரும் நில அதிர்வு. இது உண்மையில் ஆப்கானிஸ்தான் தான் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானிலும் இது பற்றிய அதிர்வலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். அரசாங்க நிதியை பயன்படுத்தி தன்னுடைய தனிப்பட்ட விஜயம் ஒன்றை பிரித்தானியாவுக்கு மேற்கொண்டிருந்தார் என்ற அடிப்படையில் அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவர் இப்போது பிணையிலே விடுவிக்கப்படுகிறார். ஆனால் இவர் கைது செய்யப்படுவதற்கு முதல் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளரான சண்ட்ரா பெர்ராவும் ஜனாதிபதியின் செயலாளராக அந்த வேளையில் கடமையாற்றிய சமன் ஏக்கநாயக்கவும் தனித்தனியாக விசாரிக்கப்பட்டிருந்தார்கள்.
இன்றைய நாளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இரண்டு முக்கியமான விடயங்கள் குறித்து வாக்குமூலங்களை அளிப்பதற்காக சமன் ஏக்கநாயக்க அழைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி நேற்று வெளியாகிறது. ஆனால் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு விசாரணை பிரிவில் இன்று, அதாவது இந்த முதலாம் தேதி முன்னிலையாக வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் அரசியல் வட்டாரங்களில் அதிர்ச்சியாக நோக்கப்படுகிறது ஒரு சிலரால், இன்னும் ஒரு சிலரால் வெற்றி கொண்டாட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தெளிவாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னதாக வெளியிடப்பட்ட தகவல், ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்ட தகவல், அதாவது முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகமான தனுஷ்க ராமநாயக்க என்பவர் தெரிவித்த விடயம், இன்று அவர் முன்னிலையாக தேவையில்லை, அதாவது முதலாம் தேதியான இந்த திங்கட்கிழமை முன்னிலையாக வேண்டிய தேவையில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் தனக்கு அறிவித்திருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் லண்டன் பயணத்துக்கான அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட இந்த விவகாரத்திலே இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விடயங்கள் பற்றிய விசாரணைகளுக்காகத்தான் சமன ஏக்கநாயக்க அழைக்கப்பட்டிருந்தார். அதுபோல சமன் ஏக்கநாயக்க இன்னும் ஒரு விடயத்துக்காகவும் அழைக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த விவரங்கள் குறித்த முழுமையான விடயம் இன்று போலீஸ் ஊடக பேச்சாளரால் மாலை வேளையில் வெளியிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. கோட்டாபய ராஜபக்ச மீதான விசாரணைகளுக்காகவும் இப்பொழுது பல பேர் காத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலைகளில் Ranil Wickremesinghe வின் அடுத்த கட்ட நகர்வு, அவர் மக்களுக்கு வருகின்ற 6ஆம் தேதி ஆற்றப் போகின்ற உரையில் என்ன சொல்ல போகிறார், ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான புரிந்துணர்வு இப்போது எப்படி இருக்கிறது, கீரியும் பாம்பும் போல மோதிக்கொண்டவர்கள் ஆளும் தரப்பு எதிர்த்தரப்பை விட இந்த இரண்டு தரப்பு தான் அதிகமாக மோதிக்கொண்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் கடந்த காலங்களில் கண்டவிடயம். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஜனாதிபதி தேர்தலில் யாரோ ஒருவர் விட்டுக் கொடுத்து கேட்டிருந்தால் என்றெல்லாம் பல விடயங்கள் அரசியல் அவதானிகளால் இப்போது வரை சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. குறைந்தபட்சம் Ranil Wickremesinghe நாடாளுமன்ற தேர்தலையாவது முன்கூட்டியே நடத்தியிருக்கலாம் என்று அரசியல் அவதானிகள் இந்த கருத்தில் சொல்கின்ற விடயமும் இருக்கிறது. அது சஜித் பிரேமதாசவை எந்த விதத்திலும் ஆட்சி அமைக்க விடாமல் செய்வதற்காகத்தான் Ranil Wickremesinghe திட்டமிட்டு செய்த ஒரு விடயம் என்று சொல்லப்படுவதும் உண்டு. ஆனால் இப்போது பொது எதிரியாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தையும் கருதி இந்த இரு தரப்பு ஒன்றுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது முக்கியமான மாற்றங்களுக்கு வழிகோலுமா என்ற கேள்வியும் இருக்கின்ற வேளையில் நேற்று நான் ஒரு சில முக்கியமான விடயங்கள் அப்போது வரை கிடைத்திருந்த விடயங்களின் அடிப்படையில் பதிந்திருந்த ஒரு தொகுப்பு இது. முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இப்பொழுது பிணை விடுதலை செய்யப்பட்டு வெளியே இருக்கிறார். அவருக்கான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பிணை கிடைத்த பிறகு அவர் மிக பெரும் உற்சாகமான ஒரு மனிதராக மாறிவிட்டார், முன்னைய பழைய Ranil Wickremesinghe போல. வருகின்ற 6ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் கூட்டுகின்ற மாநாட்டில் அவர் உரையாற்ற இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அவர் அடுத்த நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் வரப்போகிறார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் சேரப்போகிறது. கொள்கை அளவில் இந்த இரண்டு கட்சிகளும் இணங்கித்தான் இருந்தன, அண்மை காலமாக பிரிந்திருந்தன, இப்போது ஒன்று சேர்ந்து விட்டன. இப்படியெல்லாம் பல்வேறு பேச்சுக்களோடு Ranil Wickremesinghe நாடாளுமன்ற உறுப்பினராக மாறுவார். இல்லாவிட்டால் அவர் இப்பொழுது இருக்கின்ற இந்த குழப்ப நிலையை பயன்படுத்தி அவர் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இந்த புலனாய்வு தளங்கள் எல்லாம் எழுத ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வளவு தூரம் இதில் உண்மைத்தன்மை இருக்கிறது என்று பார்த்தால், நாடாளுமன்ற சட்டங்களின் அடிப்படையிலும் அரசியலமைப்பு நடவடிக்கையின் அடிப்படையிலும் தேர்தல் திணைக்களம் விடுத்திருக்கின்ற மிக முக்கியமான அறிவுறுத்தலின்படியும் தேசிய பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படாமல் இருந்தால் Ranil Wickremesinghe நாடாளுமன்றத்துக்கு நுழைய முடியாது, ஏதாவது மிக பெரும் மாற்றங்களை செய்தால் ஒழிய.
அதுபோல ஜனாதிபதியாக வருவதாக இருந்தால் இந்த நாடாளுமன்றத்தில் இப்போது இந்த அரசாங்கம் 159 உறுப்பினர்களை கொண்ட மிக பெரும்பான்மை வகிக்கின்ற ஒரு அரசாங்கம். எனவே அங்கே வாய்ப்பில்லை, இந்த அரசாங்கம் எந்த விதத்திலும் குறைந்து போகும். ஆனால் அண்மையில் ஒரு செய்தி வெளியாக இருந்தது, பிரதமர் ஹர்னி அமரசூரியாவுக்கு எதிராக கட்சிக்குள்ளே சதி நடக்கிறது, இதையடுத்து அவர் தன்னுடைய 54 ஆதரவாளர்களோடு வெளியேறுவார் என்று. எனவே அப்படி அவர் வெளியேறுவார் என்றும் அதன் அடிப்படையில் உருவாகின்ற ஒரு சம்பவ நிலையை பயன்படுத்தி Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக வருவார் என்றும் தமிழிலே பல்வேறு ஆய்வுகள் எழுதப்பட்டு வருவதை பார்க்கிறோம். அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் மிராக்கிள் கொண்ட நாடு, மிக பெரும் ஆச்சரியங்கள் ஏற்படுத்தக்கூடியது. ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த இந்த ஒற்றை யானை என்று சொல்லப்பட்ட Ranil Wickremesinghe ஜனாதிபதியானது வரலாறு. யானை அவரது கழுத்திலே மாலை போட்டது போல அவர் அரசராகிவிட்டார். யானை என்று சொல்வது அவரது கட்சியின் சின்னம் கூட. ஆனால் இப்போது இன்றைய நாளில் வெளியான ஒரு செய்தி சில விடயங்களுக்கு கட்டியம் கூறுவதாக அமைந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் இணைதல் குறித்து ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்றதுதான் ஐக்கிய மக்கள் சக்தி. சஜித் பிரேமதாச விலகிச் சென்ற பிறகு ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் அவரோடு விலகிச் சென்றிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவின் விசுவாசிகளாக காணப்பட்ட ஒரு சிலர் மட்டும் எஞ்சியிருந்தார்கள். இதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு சென்றோர் மீண்டும் திரும்பி வருவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் அண்மையில் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஐக்கிய மக்கள் சக்தியும் குரல் எழுப்பியது. எதிர்க்கட்சிகளுடன் ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்று அன்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது 26ஆம் தேதி. இதன் அடிப்படையில் Ranil Wickremesinghe ஒரு சில முக்கியமான மாற்றங்களை செய்திருப்பதாக தெரிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியில் முன்பு அங்கத்தவர்களாக இருந்து பின்னர் இடைநடுவே விலகிச் சென்றவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்திருந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் அனுமதியை வழங்க இப்பொழுது இணங்கியிருப்பதாக தெரிகிறது. இது சில விடயங்களில் மாற்றங்கள் ஒன்றை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. சில விடயங்களில் அப்படியே ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் ஒரு தடவை சின்ன கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியை விழுங்கி விடுமோ என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. அரசியல் வட்டாரங்கள் ஆர்வத்தோடு இந்த விடயத்தை பார்த்திருக்கின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தலைவர்களாக காணப்பட்ட 5 பேரை இந்தோனேஷியா ஜகார்த்தாவிலிருந்து கைது செய்து இப்போது இலங்கை போலீசார் கொண்டு வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தி வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் விசாரணைகள் தொடர்வதாகவும் இதிலே சம்பந்தப்பட்டுள்ள பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் எந்த பதவி நிலையில் இருந்தாலும் அவர்கள் குறித்த விசாரணைகள் இடம்பெறும் என்று காவல்துறை பக்கமிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விசாரணைகள் ஒரு பக்கம் இடம்பெறுகின்ற வேளையில் இதிலே குறிப்பாக அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் மீதான விசாரணைகள் இடம்பெறும் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ள இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்புகளை வைத்திருந்த ஐவர், இந்த ஐவரோடு தொடர்பட்ட ஏனைய சிறு குற்றங்களை புரிந்தோர் இப்பொழுது சிறை அடைக்கப்பட்டிருப்போர், இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்போர், அதுபோல அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள், இதுபோல குடிவரவுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த கொலையாளிகளை கொண்ட பரந்த வலையமைப்பை இப்பொழுது தாங்கள் ஆராய்ந்து வருவதாகவும் இது பற்றி விசாரித்து உரியவர்களுக்கு தண்டனை வழங்க இலங்கை போலீசார் திடமாக இருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இதிலே குறிப்பாக சந்தேக நபர்களாக காணப்படுகின்ற பாதாள உலக குழு தலைவர் என்று கருதப்படுகின்ற கேகல் பத்தர் பத்மே இவர்கள் உள்ளிட்டவர்கள் இந்தோனேஷியாவில் ரகசிய நடவடிக்கைகளின் மூலமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பல பேர் தங்களுடைய செய்திகளில் சொல்வதைப் போல இவர்கள் இந்தோனேஷியாவில் தங்கியிருந்ததாக இல்லை. இந்தோனேஷியாவில் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றார்களே தவிர இவர்கள் உண்மையாக இருந்த இடம் மத்திய கிழக்கு துபாய் மற்றும் அபுதாபி பகுதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இந்த குழுவினர் வெளிநாட்டில் இருந்தபடி இலங்கையிலே பல்வேறு துப்பாக்கிச் சூடுகள், அதுபோல ஒப்பந்த அடிப்படையிலான கொலைகளை ஒருங்கிணைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதே போல போதைப் பொருள் கடத்தல்கள் இலங்கைக்குள்ளும் அதுபோல இலங்கையிலிருந்து வெளியேயும் இலங்கையை தளமாக கொண்டு வெளியேயும் இவர்கள் மூலமாகவே நடத்தப்பட்டிருந்தது. இப்போது இவர்களது ஒருங்கிணைக்கப்பட்ட வலையமைப்பை தேடி விசாரிக்கின்ற பணிகளில் போலீசார் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதேவேளை சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் இந்த 5 பேரையும் ஜகார்த்தாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வந்த போலீசாரது பெயர்கள் வெளியிடப்பட்டது பற்றி அதிருப்தி தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கான போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, இப்படியான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த விடயங்கள் குறித்து ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தும் விதமாக நேற்று போலீஸ் ஊடக பேச்சாளர் FW Woodler ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி அதிலே சில தெளிவான விளக்கங்கள் கொண்டு வந்திருந்தார். தங்களுடைய அதிகாரிகளை பாதுகாக்க போலீசாருக்கு தெரியும் என்றும் அந்த அதிகாரிகள் மிக துணிச்சலான செயல் ஒன்றை செய்திருக்கிற நேரத்தில் அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களது பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டது பற்றியும் போலீஸ் பக்கமாக இருந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். உதவி காவல் கண்காணிப்பாளர்களான SP Rohan Ulugala மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர தலைமையிலான குழுவினர் ஜகார்த்தாவில் இந்த குற்றவாளிகளை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இந்த செய்தி வெளியானவுடன் அதிகாரிகளின் பெயர்கள் வெளியிடப்பட்டது அவர்களது தனிப்பட்ட பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று சொல்லப்பட்டதுக்கு போலீஸ் தரப்பில் இங்கே பதில் வழங்கப்படுகிறது. இதே போல போலீஸ் பேச்சாளர் வுட்லர் நேற்றைய நாளில் தெரிவித்த ஒரு சில முக்கியமான விடயங்களில் கடந்த ஓராண்டில் மட்டும் சிறப்பு அதிரடிப்படை என்ற STF ஐ சேர்ந்த சில அதிகாரிகள், அதுபோல காவல்துறை அதிகாரிகள் சிலர், இவர்களை உள்ளடக்கிய குழு ஒன்று இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களோடு தொடர்புகளை வைத்திருந்தார்கள், அவர்களுக்கான உதவிகளை வழங்கியிருந்தார்கள் என்று சொல்லி கருதப்பட்டு அவர்களது குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணை இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல ஒரு சிலர் விவரங்களை அறிந்து நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. மற்றபடி இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் அதுபோல இப்போது கைது செய்யப்படுகின்ற ஐவரது ஏனைய அடியாட்கள் மூலமாக தங்களது போலீஸ் அதிகாரிகளுக்கு எந்த ஒரு ஆபத்து நேராது, அதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட உடனடி நடவடிக்கைகளை தாங்கள் எடுத்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்று வென்னப்புவ போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து வெளியே சென்ற ஒருவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார், இன்னும் ஒருவர் காயமடைந்திருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய ஆயுதத்தோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று அது தொடர்பான மேலதிகமான 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது விசாரணைகளை முழுமூச்சாக தாங்கள் எடுத்து வருவதாகவும் வென்னப்புவ போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆயுதத்தோடு கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்றவர் இப்பொழுது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டு விசாரணைகளுக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்ற ஒரு முக்கியமான நடவடிக்கை பற்றி செய்தி. அதிவேக நெடுஞ்சாலையை நீங்கள் பயன்படுத்துபவராக இருந்தால் இது கட்டாயமாக உங்களுக்கு தேவையான ஒன்று. இலங்கையிலே இந்த சீட் பெல்ட் நடைமுறையானது மிக நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்து வருகிறது. கட்டாயமாக அனைவரும் ஆசனப்பட்டி அணிந்து பயணிக்க வேண்டும். ஆனால் பின் ஆசனங்களில் உள்ளோர் ஆசனப்பட்டி அணிந்து பயணிக்க வேண்டிய தேவையில்லை. முன் ஆசனங்களில் இருக்கின்ற 2 பேருக்கு மட்டும்தான் இது கட்டாயப்படுத்தப்பட்டது. ஆனால் அண்மையில் வெளியிடப்பட்ட சில முக்கியமான நடவடிக்கைகளின் அடிப்படையில் குறிப்பாக வீதி விபத்துகள் மிக அதிகரித்த நிலையில் இருப்பதன் காரணமாக பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி, அதாவது இன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிப்போர் பின் ஆசனங்களில் இருப்போராக இருந்தாலும் அவர்களும் கட்டாயமாக சீட் பெல்ட் ஆசனப்பட்டி அணிய வேண்டும் என்ற நடைமுறை கொண்டு வரப்படுகிறது. இது இன்று முதல் கவனமாக கண்காணிக்கப்படும் என்றும் அதை மீறுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது.
இது பற்றி தேசிய வீதி பாதுகாப்பு அதிகார சபை இதை பற்றிய விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. போலீசார் இதற்கான தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இப்போது பின் ஆசனங்களில் ஆசனப்பட்டி இல்லாத சில வாகனங்கள் இருக்கின்றன, பழைய வாகனங்கள். எனவே ஆசனப்பட்டி இல்லாத அந்த வாகனங்களுக்கு இந்த ஆசனப்பட்டிகளை நிறுவி அதை பயன்படுத்துவதற்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாக தேசிய வீதி பாதுகாப்பு சபையின் தலைவரான மஞ்சுள குலரத்ன ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் இன்றைய நாளில் அதிகாலை வேளையில் இடம்பெற்ற நில அதிர்வின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இப்பொழுது 600 தாண்டி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இப்போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 622ஆகவும் காயமடைந்தோரின் எண்ணிக்கை 1500க்கு மேலே அதிகரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் எல்லைக்கு அருகே உள்ள ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பிராந்தியத்திலே தான் இந்த மிக பெரும் நில அதிர்வு இன்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. 6 என்ற ரிக்டர் அளவிலான நில அதிர்வை தொடர்ந்து 5 தடவைகள் ஆஃப்டர் ஷாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நில அதிர்வுக்கு பின்னதான அதிர்வுகள் 4.5 முதல் 5.2 ரிக்டர் அளவிலான அதிர்வுகளாக 5 தடவைகள் பதிவாகி இருக்கின்றன. ஜலாலாபாத் என்று அழைக்கப்படுகின்ற பிரதானமான நகரம் இது, நங்கஹார் மாகாணத்தின் தலைநகரம். அந்த நகரத்திலிருந்து 17 மைல் தொலைவிலே, 27 கிலோமீட்டர் தொலைவிலே மலைப்பாங்கான பிரதேசங்களில் இந்த நில அதிர்வு பதியப்படுகின்றது. இப்போது அவசர உதவிகளை பல்வேறு நிறுவனங்களிடமிருந்தும் அமைப்புகளிடமிருந்தும் ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு கோரியிருக்கிறது. ஆனால் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் இப்போது ஏற்பட்டுள்ள நில அதிர்வின் காரணமாகவும் அந்த பகுதிகளுக்கு வாகனங்கள் மூலமாக பயணித்து நிவாரணங்களை மேற்கொள்ளவோ இல்லாவிட்டால் இந்த மீட்பு பணிகளை மேற்கொள்ளவோ முடியாத சூழ்நிலை ஒன்று காணப்படுவதாக தலிபான் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் விமானம் மூலமாகவே இந்த மீட்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும் என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் எல்லைப் பகுதியிலே பதிவான இந்த நில அதிர்வு காரணமாக பாகிஸ்தானின் பல்வேறு இடங்களிலும் அதிர்வுகள் உணரப்பட்டுகின்றன. ஆனால் அங்கே உயிர் பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் 2 மாகாணங்கள் நங்கஹார் மற்றும் குனார் ஆகிய மாகாணங்களில் தான் அதிகமான உயிர் பாதிப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. இந்த எண்ணிக்கை இதைவிட அதிகரிக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இப்போது இதற்கான தயார் நிலையில் மருத்துவமனைகள் வைக்கப்பட்டிருந்தாலும் போதுமான வசதிகள் அந்த பிராந்தியங்களில் இல்லை என்று கருதப்படுவதன் காரணமாக காபூலிலிருந்து அவசரமாக மருத்துவ உதவிகள் இப்பொழுது வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.